Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட் டிஆர்பி தேர்வுகள் குறித்த ஒரு முக்கியமான அப்டேட்டு. என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடம் நிரப்பது தொடர்பாக சற்று முன்பு கல்வித்துறை அதிரடி உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வியாளர்கள், அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் சிஓ, அந்த பழங்குடியினர் அரசு பள்ளிகளில் ஆசிரியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் வைஸாக வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு இருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் நலத்துறையில் கீழ் இயங்கும் பள்ளிகளில் உடற்கல்வி இயக்குனர் ஆசிரியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி போஸ்டிங்கு. திருப்பத்தூர் மாவட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏகலைவா உண்டு உறைவிட மேல்நிலைப்பள்ளி, வனத்துறை பள்ளிகளில் காலியாக உள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள், உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் பதவி உயர்வு மூலம் நிரப்பப்படும் வரை அல்லது இக்கல்வியாண்டு வரை இதில் ஏதோ தகுதி பெற்ற பணி நாடுனர்கள் பள்ளி மேலாண்மை குழு மூலம் தேர்வு செய்து தொகுப்பூதியம் அடிப்படையில் தமிழ்நாடு அரசு பணியாளர் பணி நிபந்தனைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு பத்தொம்போதின் படி முற்றிலும் தற்காலிகமாக நிரப்பிட தகுதி வாய்ந்த பணிநாடும் நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரம். தற்காலிக பட்டதாரி ஆசிரியர்களுக்கான மாத தொகுப்பூதியம் பதினைந்தாயிரம். தற்காலிக இடைநிலை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்களுக்கு மாத தொகுப்பூதியம் பன்னெண்டாயிரம். தற்காலிக உடற்கல்வி இயக்குனர் மாத தொகுப்பூதியம் பதினெட்டாயிரம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் பள்ளிகளில் காலி பணியிடம் பத்து பட்டதாரி ஆசிரியர், அதாவது பத்து பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் விவரம். கணிதம் ஒன்று இருக்குது, அறிவியல் ஒன்று, சமூகவியல் ஒன்று, இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடம் விவரம் ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ஏகலைவா உண்டு உறைவிட மேல்நிலைப்பள்ளி கீழூர் காலி பணியிடம் மூன்று முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள் விவரம் இயற்பியல் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா மா மாணவிகள் ஒன்று, உடற்கல்வி ஆசிரியர். அதே மாதிரி வனத்துறை பள்ளி அதுக்கான அந்த வேக்கன்ஸும் வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. இயற்பியல் ரெண்டு, வானவியல் ரெண்டு உட்பட உடற்கல்வி இயக்குனர் ரெண்டு, உடற்கல்வி ஆசிரியர் ஒன்று, பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரம் அறிவியல் மூன்று, கணிதம் இரண்டு, ஆங்கிலம் இரண்டு, இடைநிலை ஆசிரியர் காப்பாளர் நாலு. முன்னுரிமை பழங்குடியினர் பழங்குடியினர் இல்லாத பட்சத்தில் ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அல்லாத பட்சத்தில் இதர வகுப்பினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். விண்ணப்பிக்கும் முறை: முதுகலை பட்டதாரி, பட்டதாரி இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தகுதித் தேர்வில் அந்த டிஇடி கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எழுத்து மூலமாகவோ விண்ணப்பம் நேரடியாகவோ அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்விச் சான்றிதழ் உடன் திட்ட அலுவலர் பழங்குடியினர் நலம், அந்த பி பிளாக் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கட்டிடம், திருப்பத்தூர் மாவட்ட அஞ்சல் கோடு கொடுத்துருக்காங்க. இந்த முகவரியில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பணியிடம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் விண்ணப்பம் ஒப்பம் ஒப்படைக்க கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் விண்ணப்பம் ஒப்பம் கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர் பணியிடம் மற்றும் அந்த விண்ணப்பம் ஒப்படைக்க இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உடற்கல்வி இயக்குனர் விண்ணப்பம் இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உடற்கல்வி விண்ணப்பம் ஒப்படைக்க இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் ஒப்படைக்கப்படும் விண்ணப்பம் விண்ணப்பங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. திட்ட அலுவலர் பழங்குடியினர் நலம், நான்காவது மாடி பி பிளாக் அலுவலகத்தை நேரில் தொடர்பு கொண்டு பயனடையுமாறு மாவட்ட ஆட்சியர் ஒரு ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க, திருப்பத்தூர் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர். ஸோ இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பழங்குடியினர் நலத்துறையில் கீழ் இயங்கும் பள்ளிகளில் உடற்கல்வி இயக்குனர் ஆசிரியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணிக்கான தேர்வு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. வீடியோ இன் பண்ணி தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.